இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 60 முதல் 69 முடிய. அக்காலத்தில் இயேசு நிலை வாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்து கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தாலன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு 12 சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நானே வாழ்வு தரும் உணவு என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சீடர்கள் பலர் அவரை விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள். இயேசு இப்படி பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அன்றிலிருந்து அவரை பின்தொடரவில்லை என்றெல்லாம் நாம் வாசிக்க கேட்டோம். இதுவரை இயேசுவோடு பயணித்தவர்கள், இயேசுவின் சீடர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது திடீரென்று இயேசுடைய இந்த குறிப்பிட்ட ஒரு போதனையை மையமாக வைத்து அவரை பிடிக்காமல் அவரை விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் சீடர்கள் அவரை விட்டு விலகிச் சென்றது போல நம்மோடு இருப்பவர்கள் இப்படியாய் ஏதோ ஒரு காரணத்தினால் நம்மை விட்டு விலகிச் செல்லலாம், நம்மை விட்டு பிரிந்து போகலாம். இது வாழ்க்கையினுடைய ஒரு யதார்த்தம். பிரிவும் சந்திப்பும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. இதை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் அழுது கொண்டு வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்த நற்செய்தியிலே பாருங்கள், இந்த சீடர்கள் இயேசுவை விட்டு பிரிந்து செல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை. ஐயோ, அவர்கள் பிரிந்து போய்விட்டார்களே என்று சொல்லிய அழுது புலம்பவில்லை. மாறாக நீங்களும் போய்விட விரும்புகிறீர்களா என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மற்ற சீடர்களுக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கிறார், ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிறார். நல்ல ஒரு உறவு என்பது சுதந்திரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல உறவு என்பது கட்டாயப்படுத்தாது. எனவேதான் சொல்லுவார்கள், அன்பு நிபந்தனையற்றது என்று. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய அன்பில் ஒரு நிபந்தனை இருக்கும் என்று சொன்னால், ஒரு கட்டாயம் இருக்கும் என்று சொன்னால் அது அன்பே இல்லை என்று சொல்லுவார்கள். நம் ஆண்டவர் இயேசுடைய அன்பு நிபந்தனையற்ற அன்பு, எல்லையற்ற அன்பு. எனவேதான் நம்மை குற்றம் குறைகளோடு அந்த அன்பு ஏற்றுக்கொள்கிறது. நம் ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொள்கிறார். இன்று நம்மை விட்டு நம்முடைய நண்பர்களோ நம்முடைய உறவுகளோ பிரிந்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால் நாம் எப்படியாவது கட்டாயப்படுத்தி அவர்களை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்போம்.
அவர்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்க மறுத்து விடுவோம். ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையான உறவு, உண்மையான அன்பு, உண்மையான சுதந்திரம் எது என்பதை நம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். இன்னுமாக இயேசுவை விட்டு விலகிச் செல்லாத சீடர்கள் சொல்லுகிறார்கள், யாரிடம் சொல்வோம் நாங்கள்? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம், நிலை வாழ்வு அளிக்கக்கூடிய வார்த்தைகளெல்லாம் உம்மிடம் தானே உள்ளன. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்வை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நம் ஆண்டவரிடத்திலே நாம் பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம். அவருடைய வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுப்பதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை நம்மை தேற்றக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த வார்த்தை நம்முடைய தாய்மொழியிலே நம் கரத்திலே இருக்கிறது. அதை எடுத்து வாசிப்போம். மகிழ்ச்சியான வேளையிலும் துக்கமான வேளையிலும் வாழ்வு கொடுக்கக்கூடிய வார்த்தை நம்மை தேற்றும், நமக்கு ஒரு புத்துயிர் கொடுக்கும். அந்த வார்த்தையை நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் வாசிக்கும்படியாக நாம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, இயேசுவை பார்த்து சீடர்கள் சொன்னார்கள், நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று. ஆம், நாம் ஒவ்வொருவருமே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், அவருடைய வேலையை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். திருமுழுக்கின் வழியாக அந்த அழைப்பை நாம் ஒவ்வொருவருமே பெற்றிருக்கிறோம். எனவே நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நம்மை அர்ப்பணிப்போம். இந்த சமூகத்திற்காக நம்மை அர்ப்பணிப்போம். திருச்சபைக்காக நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது இந்த உலகம் இன்னும் அழகாக இருக்கும், அமைதி பூங்காவாக மாறும். எனவே இந்த நாளிலே வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளை கொண்டிருக்கக்கூடிய நம் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவோம். அவர் கடவுளுக்கு அர்ப்பணமானவராய் இருப்பது போல நம்மையே நாம் கடவுளுக்கு அர்ப்பணமாக்குவோம். நம்மோடு இருப்பவர்களுடைய உறவை மதிப்போம். அவர்களுக்குரிய உரிமையை, சுதந்திரத்தை கொடுத்து உறவிலே நிலைத்திருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வாழ்வு தரும் வார்த்தையான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய திருத்தந்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ திரு அவையை வழிநடத்த திரு அவையின் திருத்தந்தையை நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்தும் வேளையிலே அவருக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே உம்முடைய மந்தையை சரியான பாதையிலே வழிநடத்த அவருக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். தீய சக்தியின் பிடிகளில் இருந்தும் தீய பழக்க வழக்கங்களில் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய மேலான இரக்கத்தினால் நீர் இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி தாரும். நாடுகளிடையே போர்கள் நீங்கி அமைதி நிலவும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் வெயிலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல மழையை கொடுத்து வெயிலின் தாக்கத்தை குறைத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பயணங்களை நீர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.